முற்பிறப்பின் நல்வினை தீவினை அறிகுறிகளும் மறுபிறவிகளும். கருடன் ஸ்ரீ வாசுதேவனைத் தொழுது, சுவாமி, உலகத்தில் தோன்றும் ஜீவர்களில் ஒரு சில குறிப்பிட்ட ஜீவர்களை இந்த ஜீவன் பூர்வ ஜன்மத்தில் இன்ன பாவத்தை செய்தவன், இந்த ஜீவன் இன்ன புண்ணியம் செய்தவன் என்பதை பகுத்தறியும் அறிவாற்றலால் அறியலாமோ? பாபம் செய்தவரை தண்டிப்பவன் யமனைத் தவிர வேறு ஒருவரும் இல்லையா? இந்த விஷயத்தை பற்றி அடியேனுக்கு விளக்கமாகச் சொல்ல வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு பரந்தாமன் பக்தனாகிய கருடனை நோக்கி கூறலானார். காசிப முனிவரின் மகனே, இந்த ஜீவன் இன்ன பாவத்தைச் செய்தவன் என்பதை நன்றாக அறிந்து கொள்ள முடியும். மாணவன் ஒருவன் தவறுதல் செய்துவிட்டால் அவனை அவனது ஆசாரியன் சிக்ஷிக்கிறான். அவன் துஷ்டனாக இருந்து ஆசாரியனது ஆணைக்கு அடங்காதவனாக இருந்தால் அவனை அரசன் தண்டிப்பான். சிஷ்டனாயினும் துஷ்டனாயினும் யாரும் அறியாதவாறு பாபன் செய்தால் அவனை யமன் நன்றாக தண்டிப்பான். பாபஞ்செய்தவன் அந்த பாப நிவர்த்தியின் பொருட்டு பிராயச்சித்தம் எதுவும் செய்து கொள்ளாமல் மரித்து விட்டான் என்றால் அவன் யமலோகத்தில் நெடுங்காலம் நரகவாசம் செய்து நாய் நரி முதலிய இழிவான பிறவிகளை அடைந்து பிறகு மீண்டும் மானிட பிறவியை அடைந்து முன்பு மாண்ட ஜன்மத்தில் செய்த பாபத்தை யாவரும் அறியத்தக்க அடையாளங்களுடன் விளங்குவான். வார்த்தைகள் எதையும் சொல்ல முடியாதவாறு நெஞ் சடைப்பு உடையவனைக் கண்டால் அவன் பூர்வ ஜன்மத்தில் பொய் சொல்லியதால் நரகவாசம் செய்தவன் என்று அறிந்து கொள்ளலாம். மூங்கையானை சுரபி விஷயத்தில் இழிவான செயலைச் செய்தவன் என்றும், பிறரது வீட்டுக்கு தீயை வைத்தவன் என்றும், குஷ்டரோகியை பிரமஹத்தி செய்தவன் என்றும், புழுக்களுடைய பற்களுடையவனை மத்தியபானம் செய்தவன் என்றும், புழுநலியம் நரகத்தில் தொழில் செய்பவனை சுவர்ணம் திருடியவன் என்றும், விகாரமான மேனியையுடையவனை பத்தினியைச் சம்போகம் செய்தவன் என்றும், சண்டாள ஜன்மத்தை அடைந்திருப்பவனை அவன் தன் ஜாதியை விட்டு பரஸ்திரியை சேர்ந்தவன் என்றும், வரிஞனைக் கண்டால் அவன் முன் ஜன்மத்தில் ஒருவனுக்கும் ஒன்றையும் கொடுக்காத லோபி என்றும் அறியலாம். கருடா, பதிதனக்கும் அசத்தான சூத்திரனுக்கும் புரோகிதனாக இருந்தவன் பன்றியின் பிறவியை அடைவான். ஒரு கிராமத்துக்கு புரோகிதர்கள் பலரும் இருந்து ஒருவன் பாபம் செய்வானென்றால் அந்த பாபம் அந்த ஒருவனையே ஒருவ சாராமல் அந்த கிராமத்திலுள்ள புரோகிதர்கள் அனைவரையுமே சாரும். அவ்விதமில்லாமல் ஒரு கிராமத்துக்கு புரோகிதன் ஒருவனே இருப்பானாகில் அந்த பாபம் யாவும் அவனையே சாரும். அவன் கழுதையின் பிறவியை அடைவான். ஸ்நானமும் சந்தியாவந்தனமும் தேவதா ஆராதனையும் செய்யாமல் புசித்தவன் காக்கையின் பிறவியை அடைவான். வீடு அல்லது பந்தல் முதலிய இடங்களில் அருந்தாமல் உணவை வெட்ட வெளியில் உணவை அருந்தியவன் மனித சஞ்சாரமேயில்லாத காட்டில் ஒரு குரங்காக ஜன்மம் எடுப்பான். எல்லோரையும் அஞ்சத்தக்க விதத்தில் அதட்டி பேசியவன் பூனை ஜன்மத்தை அடைவான். செடிகளை கொளுத்தியவன் மின்மினி பூச்சியின் ஜன்மத்தை அடைவான். பிராமணருக்கு அவர்கள் அறியாதவாறு தீய பதார்த்தத்தை கொடுத்தவனும் கூடக்கூடாத சூத்திர பெண்ணை கூடி மகிழ்ந்த பிராமணனும் வண்டி இழுக்கும் எருதின் ஜன்மத்தை அடைவார்கள். விப்ரனுக்கு பழைய சோற்றை கொடுத்தவன் கருங்குரங்கு ஜன்மத்தை அடைவான். காரணமில்லாமல் யாரையும் விரோதித்தவன் குருடனாகவே பிறக்கிறான். புஸ்தகங்களை திருடியவன் உலகில் பிறந்த சிறிது காலத்திற்கெல்லாம் குருடனாகி விடுவான். பிராமண குடும்பத்தை நசிக்கச் செய்தவன் தான் பெறுகின்ற பிள்ளைகளையெல்லாம் இழப்பான். பசியோடு சோறு கேட்டவனுக்கு அன்னங் கொடாதவன் மக்களை பெறாத மகாபாபியாவான். ஆடைகளை திருடியவன் உடும்பு ஜன்மத்தை அடைவான். பிறரை இறக்கச் செய்ய விஷம் கொடுத்தவன் சர்ப்பமாகப் பிறப்பான். சந்நியாச ஆசிரமம் பெற்றவனுடைய மனைவியை கூடி குலாவியவன் பைசாச பிறவியை அடைவான். மற்ற அந்நிய ஸ்திரீகளை கூடியவன் சிறு வயதில் இறப்பான். குருவின் மனைவியை அணைய வேண்டும் என்று இச்சித்தவன் ஓணானின் ஜன்மத்தை அடைவான். குளம் வெட்டி கிணறு எடுத்து பிறகு அவற்றை தூர்த்தவன் மீன் ஜன்மம் அடைவான். நீதிக்கு விரோதம் செய்தவன் கோட்டான் பிறவியை அடைவான். ஏகோதிஷ்டம் சாப்பிட்டவன் நாயின் ஜன்மத்தை அடைவான். தத்தாபகாரம் செய்தவன் நரி பிறவியை அடைவான். இராஜஸ்திரியை கூடி அனுபவித்தவன் இழிந்த பிறவியை அடைவான். வேதியருக்கு தோஷம் கற்பித்தவன் ஆமையின் ஜன்மத்தை அடைவான். மூன்று ஆண்டுகள் வரையில் தட்சணை பெற்று ஆராதனை செய்தவனும் வேதம் போதுவித்தவனும் சண்டாள ஜன்மத்தை அடைவார்கள். கனி காய்களுடன் பூவும் பிஞ்சுமாய் இருக்கும் மரங்களை வெட்டியவன் ஒரு தகுதியும் இல்லாதவனாகிறான். வாசனைப் பொருள்களை திருடியவன் துர்நாற்றமுடையவனாய் பிறப்பான். பிறருடைய பொருள்களில் எதையேனும் கவர்ந்தவன் புழு, கிருமி முதலிய இழிந்த பிறவியை அடைவான். யமபுரிக்குச் செல்லும் வழியில் சீழாலும் இரத்தத்தாலும் பலவகை விசித்திர மிருகங்களாலும் முதலைகளாலும் கிரீடங்களாலும் நிறைந்த வைதரணி என்று ஒரு நதி உள்ளது என்று முன்பே சொல்லி இருக்கிறேனல்லவா? அந்த நதியில் உருக்கிய நெய் போல ஊன் நீர் பெருகிக் கொண்டிருக்கும். மகாபாபங்களைச் செய்தவர்களுக்கெல்லாம் அந்த துர்நாற்ற நதியே ஸ்நானத்திற்குரியதாக இருக்கும். எவற்றாலும் எனக்கு இணையான ஒருவன் இருக்கிறானோ என்று செருக்குற்றவனும் தாய் தந்தையரையும் குருவையும் புரோகிதனையும் அவமதித்தவனும் தன்னை நேசித்தவனுக்கும் தனக்கு பிழைப்பதற்குரிய ஜீவன் உபாய தொழிலை தந்தவனுக்கும் அந்த தொழிலை தேடிக் கொடுத்தவனுக்கும் ஸ்திரீகளுக்கும் குழந்தைகளுக்கும் கண் செவி முதலிய உறுப்பு குறையுள்ள அங்கஹீனர்களுக்கும் தீங்கு செய்தவனும் விவாக விஷயத்திலும் பிராமண விஷயத்திலும் தான விஷயத்திலும் விரோதம் புரிந்தவனும் பிராமணருக்கு ஏதேனும் ஒன்றைத் தருகிறேன் என்று வாக்களித்து விட்டு இன்று நாளை என்று சொல்லி அலைய வைத்தவனும் புரோகிதனின் மனைவியை கூடி அனுபவித்தவனும் ஸ்ரீமன் நாராயண பாரத பாகவத புராணங்களை படிக்கும் இடத்திலும் சொற்பொழிவாற்றும் இடத்திலும் வீண் வார்த்தைகளை பேசியவனும் திருமணம் செய்யும் சமயத்தில் கன்னியருக்கு குறை சொன்னவனும் தோஷம் கற்பித்தவனும் பசு முதலிய மிருகங்களுக்கு சமமாக தண்ணீர் வார்க்காமல் தனக்குரியவைகளுக்கு மிகுதியாயும் பிறனுக்குரியவற்றுக்கு குறைவாகவும் கொடுத்தவனும் ஒரு பொருளை ஒருவனுக்கு கொடுத்துவிட்டு பிறகு அதை அவனுக்கு கொடுத்து விட்டோமே என்று துக்கிப்பவனும் பிராமணர்களுக்குரிய தர்மானுஷ்டானங்களை விட்டு புலால் உணவை உண்ட பிராமணர்களும் பகவான் இல்லை என்று வீண் வாதம் செய்தவனும் எப்போதும் பிறரை கோபித்தவனும் பிறன் பழி கூறியவனும் அந்த வைதரணியிலேயே மூழ்கி மிருகங்களாலும் முதலைகளாலும் கீடங்களாலும் மிகவும் துன்பம் அடைவார்கள். வைனதேயா, தீவினை செய்யாமல் நல்வினை செய்த ஜீவன்.
இறுதியே அடைந்த பிறகு சுவர்க்க வாசம் செய்து நல்ல க்ஷேத்திரத்தில் உத்தம குலத்தில் சர்வசாஸ்திர சம்பன்னனாய் தாம சிந்தையுடையவனாய் பிறந்து நல்வாழ்வு வாழ்வான். தந்தை மரித்த பொழுது ஆசௌச்சம் நீங்குவதற்குள்ளாக புத்திரனானவன் இந்த புராணத்தை கேட்பான் என்றால் அத்தந்தை நிரதிசய இன்ப வீடாகிய நமது நல்லுலகை அடைவான். தாய் மரித்த போது இந்த புராணத்தை கேட்டால் அந்த தாய் புருஷ ஜன்மத்தை அடைந்து சுவர்க்கத்தை அடைவாள். பிதர்களும் நற்கதியை அடைவார்கள். சங்கராந்தியிலும் விஷுவென்னும் புண்ணிய தினத்திலும் கிரகண புண்ணிய காலத்திலும் சிரார்த்த தினத்திலும் இந்த புராணத்தை படிப்பவர்களும் கேட்பவர்களும் படிக்கச் செய்வோரும் தம் வாழ்வியல் இறுதியில் நல்லுலகை அடைவார்கள். கோடி கன்னிகாதானம் செய்வதாலும் நூறு முறைகள் சோடச மகாதானம் செய்வதாலும் கயாசிரார்த்தம் செய்வதாலும் வருகின்ற புண்ணியங்கள் அனைத்தும் இந்த புராணத்தை படிக்க வைத்து கேட்டாலும் படித்தாலும் உண்டாகும். ஜீவனுக்கு யமலோக பயத்தை போக்குவதும் மோட்ச மார்க்கத்தை தெரிவிப்பதும் ஆகிய இந்த புராணத்தை உலக நன்மையின் பொருட்டு உனக்கு நான் சொன்னேன் என்று திருமால் திருவாய் மலர்ந்தருளினார். பிறகு பரமகாருண்ய பரமகிருபா நிதியாகிய பகவானை கருடன் வலம் வந்து அவரது திருவடிகளை தொழுது வணங்கி வேதாவுக்கு வேதம் ஓதியருளிய திருநாவால் சர்வேசனாகிய தேவரீர் புராணன் சொல்லி அருளப் பெற்றேனே, அடியேன் செய்த பாக்கியமே பாக்கியம், இதை கேட்க நான் என்ன தவன் செய்தேனோ என்று மகிழ்ந்தான். இவ்வாறு சூத புராணிகர் நைமிசாரணிய முனிவர்களுக்கு சொல்லிவிட்டு அவர்களை நோக்கி, முனிவர்களே, புராண சிரவணம் செய்ய வேண்டும் என்று விரும்பிய உங்களுக்கு இந்த புராணத்தை நீங்கள் விரும்பியவாறே சொன்னேன் என்று கூறிவிட்டு ஹரி நாமங்களை நாமணக்க வாய் மணக்க போற்றி இசைத்துக் கொண்டிருந்தார். அப்போது இந்த புராணத்தை கேட்டு மகிழ்ந்த நைமிசாரணிய முனிவர்கள் ஆனந்தத்தில் மூழ்கி மகிழ்ந்து சூத புராணிகரை நோக்கி, மாமுனிவரே, அடியோர்களிடத்தில் கருணை கொண்டு இந்த புராணத்தை சொன்னீர்கள். நாங்கள் தங்கள் வாயிலாக அநேகம் புராணங்களை கேட்டிருக்கிறோம். ஜீவனுக்கு உறுதி கற்பிக்கும் இந்த புராணம் மிகச் சிறந்தது. தங்களுக்கு எங்களால் இயன்ற கைமாறை பெரிதாகச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு திண்ணமாக இருக்கிறது. ஆனாலும் எங்கள் நிலைமை தங்களுக்கு தெரியாததன்று என்று கூறி கை நீர், அடிநீர், உன்னீர் கொடுத்து போற்றினார்கள். அவர்களுள் ஒருவர் இத்தகைய புராணத்தை வெறுமனே கேட்டதாக இருக்கக்கூடாது என்று எண்ணியவராய் புராணிகருக்கு ஒரு கடத்தை கொடுத்தார். ஒருவர் மரவுரியை கொடுத்தார். ஒருவர் புலித்தோல் கொடுத்தார். ஒருவர் பூணூலை கொடுத்தார். ஒருவர் எதை கொடுப்பது என்று சிறிது ஆலோசித்துவிட்டு கடைசியில் சூசை புல்லை கொடுத்தார். ஒருவர் சூதரைப் போல புராணன் சொல்பவர் மூவுலகிலும் இருக்கிறார்களோ என்று வாயார புகழ்ந்தார். ஒருவர் சூத புராணிகரை பலமுறை பணிந்து வணங்கினார். யாவரும் புராணிகரை வலம் வந்து வணங்கி தத்தமது ஆசிரமத்தை அடைந்தார்கள். சுபம். ஸ்ரீ கருட புராணம் வசனம் சம்பூரணம்.